Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
AIADMK மூத்த தலைவர் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது தமிழக அரசியலில் அதிர்வலையை உண்டாக்கியது. 53 ஆண்டுகளாக கட்சியில் இருக்கும் தன்னை நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்காமல் நீக்கியது வருத்தம் அளிக்கிறது. இதை எதிர்த்து வழக்கு தொடர்வேன் என செங்கோட்டையன் அறிவித்திருந்தார். இந்நிலையில் தேர்தல் கமிஷனுக்கு அவர் கடிதம் அனுப்பியுள்ளார். நிலுவையில் உள்ள அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தொடர்பான விவகாரத்தை விசாரிக்க வேண்டும். பழனிசாமி தலைமையில் இருப்பது உண்மையான அதிமுக அல்ல. கட்சியின் நிறுவனர் எம்.ஜி.ஆர். வகுத்த விதிகளை மீறி பழனிசாமி பொதுச் செயலராகி உள்ளார். இது குறித்து உண்மை நிலையை நிரூபிக்க அவகாசம் தேவை என கடிதத்தில் செங்கோட்டையன் கூறியுள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்தனர். அதிமுகவுக்குள் உள்ள சில முக்கிய நிர்வாகிகளை நம்பிதான் கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் பகிரங்கமாக குரல் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் மறுநாளே அவரது கட்சி பதவியை பறித்ததோடு அவருக்கு ஆதரவளித்த நிர்வாகிகளையும் பழனிசாமி நீக்கினார். இதனால் செங்கோட்டையனுக்கு எம்பி, எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலர்கள் யாரும் ஆதரவு தெரிவிக்கவில்லை. பன்னீர்செல்வம் தினகரனுடன் இணைந்து பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க நினைத்தார். அதுவும் தோல்வியில் முடிந்ததால் அடுத்த கட்டமாக இரட்டை இலை சின்னத்தை முடக்கும் நோக்கத்தில், அதாவது அதிமுகவை உடைக்க அவர் களமிறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு முதல் படியாகவே இரட்டை இலை சின்ன விவகாரத்தை விசாரிக்க கோரி தேர்தல் கமிஷனுக்கு கடிதம் எழுதியுள்ளார் என அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்தனர்.